சரியான சூடு, கூட்டம். ஐயா சாமி எல்லாரும் அந்த கல் மேலே வச்சு உடச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, அப்புறம் இது என்னன்னே தெரியல. இந்த வீட்டில் தேள் பூரானு அப்படி, ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக கிராமம் தானே.
போனோம்னா அப்படியே அந்த கடையே என்ன விலை அப்படின்ட்டு 30 ரூபான்னா.
சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை, 4 ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamizha. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Nambiyur பக்கத்தில் காடு வளையத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஐயங்கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் அப்படின்னா அந்த பாம்பு பூரான் அந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சு எல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம அங்கே உடச்சி சாமி கும்பிடணும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சரியான கூட்டங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3வது வாரம்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி சரியான கூட்டமாக இருக்குது. அதே மாதிரி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு கோயில். சரி வாங்க போயிட்டு கோயில் எப்படி இருக்குது என்னென்னு பார்ப்போம். நான் இங்கேயே தான் இருக்கேன். பட் இருந்தாலும் நான் இங்கே சின்ன வயசில் ஒரே வாட்டி தான் போயிருக்கேன், அதுக்கப்புறம் போகல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சரி வாங்க போகலாம். நான் வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சரி வாங்க போய் நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இதை வந்து நல்லா வாங்கி இப்போ உடைக்கணும். இது வந்து 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் இருக்கிறோம். ஒன்று போதும். பாருங்க கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு, உள்ளே இருக்குது. நம்ம இங்கே வெளியே ரோட்டில் இருந்தே லைன் நின்றுருக்காங்க. இது ஃபுல்லாக லைன் தாங்க, அந்த கடைசி வரைக்கும் லைன். உள்ளே போகிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரம் இருக்கு. போய் அப்படியே அப்படியே அமுச்சு விட்ருவாங்களோ?
அப்படி அப்படியே அனுப்பிச்சு விட்ருவாங்க.
அப்படியே அமுச்சு விட்டாங்கன்னா சந்தோஷம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேள் பூரானு இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இதை எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் உடைக்கணுமா?
அவ்வளோதான்.
உடச்சிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்னா உங்களுக்கு சொல்கிறேன் இதோட சிறப்பெல்லாம்.
லைன் எங்கே இருக்குது அது நம்ம அங்கே ஒவ்வொன்று கோயில் உள்ள.
உள்ளையா?
ஆமாம்
ஐயோ என்னடா யானையெல்லாம் இருக்குது உள்ள.
ஆமாம்,
உள்ள கோயில் சரியான பெருசுங்க. போய் சரி பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வாரம் இல்லைன்னா செகண்ட் வாரம் வந்துட்டிங்கன்னா இவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது.
உங்களை நான் பார்த்துருக்குறேன்.
கோயிலெலாம் அந்த காலத்தில் கட்டினது தான், அப்படியே இருக்குது. அவங்க ஒயிட்டு மட்டும் அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அந்த காலத்தில் கட்டினது அப்படியே இருக்குது பாருங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கால் வேறு ஒரு பக்கம் சுடுது, சரியான சூடு.
சுடுதுன்னா
கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குங்க. 3வது ஞாயிற்றுக்கிழமைன்னு காட்டி இவ்வளோ கூட்டம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
இது சித்திரை மாதம் மட்டும்தான் ஸ்பெஷல்.
உள்ளே போகிற கோயில் உள்ளே போகிறது அங்கே இருக்குது. அதில் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும். இது ஃபுல்லாக லைன் நின்றுருக்காங்க. இப்படி சுற்றி சுற்றி போகணும், அங்கே போய் போகணும். சரி வாங்க போகலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான் கோயிலுக்கு அப்படியே உள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் அப்படியே போய் சாமி கும்பிட்டு அப்படியே
அந்த பக்கம் போகணும்ண்ணா, அப்படி அந்த வழியாக போகிறோம்ல.
போகிற சாமியா
இங்கே சாமி. இந்த யானை நீ கேட்டையே,
யானை
இந்த பக்கம் வரு.
இந்த பக்கம் சாமி கிருஷ்ணர். கோயில் சிம்பிளாக இருந்தாலும் பயங்கரமாக இருக்கு.
ஃபேன்லாம் போட்டுருக்காங்கப்பா, நல்லா இருக்குது.
மேலே வருது, மேலே கோபுரமெல்லாம் இல்லை, மேலே ஒரு அந்த நந்தி அவர் தான் இருக்கிறாரு.
நந்தி தான் இருக்கார்.
அவ்வளோதான். கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ சாமி இருக்குது, அங்கே இருக்கார் அவர் ஐயா சாமி. இந்த பக்கம் கிருஷ்ணர் அந்த மாதிரி சாமி. இல்லை யானை குட்டி பாருங்க. அவ்வளோதான் கோயில். ஏன்னா இங்கே உடைக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஓ எல்லாரும் அந்த கல் மேலே வச்சு உடச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே உடைக்கிறாங்க, அப்புறம் அங்கே உடச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, அப்புறம் இது என்னன்னே தெரியல. இது ஒன்று எல்லாம் பாம்பு பூரானு அந்த மாதிரி சொல்கிறது தான். உடச்சாச்சு. சொல்ற ஓடுறா.
நீ தேள் பூரா நம்மகிட்டயே வராது.
உடச்சானுங்க பசங்களை உடச்சாங்க. இது ஏன் உடைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக அந்த வீட்டில் தேள் பூரானு அப்படி. ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக கிராமம் தானே, அதனால் பாம்பு அது இதுன்னு வரும். அதனால் இது வராமல் இருக்கணும்னு உடச்சிட்டோம் அப்படின்னா அந்த அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிறதான்.
அது ஒரு ஐதீகம்.
அதனால் ஐதீகமாக ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அந்த கோயில் இருக்கான். அதுலேருந்து அப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை பண்ணியாச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ உடச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே அடுத்து கோயிலுக்கு அந்த பக்கம் வெளியே போகலாம்.
செம்ம கூட்டமாச்சுன்னா சீக்கிரம் சாமி கும்பிட்டோம்ல.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பராய சுவாமி கோயில் ஒன்று இருக்கு. அங்கேயும் சாமி கும்பிட்டு அப்படியே போயிடலாங்க.
இங்கேயும் கூட்டம் பயங்கரமாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பராயர் கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயனார் கோயில், இங்கே இருக்கிறது கருப்பராயர் கோயிலுங்க.
நம்ம நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம கருப்பாங்கோயில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. 2 கோயில் இருக்குது. இங்கே பார்த்து ஃபெஸ்டிவல் முடிச்சதுக்கப்புறமா இங்கே கிடா வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேங்க. I think. வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடையாக இருக்குது. வெளியே போய் பார்க்கலாம். சரி வாங்க போய் பார்ப்போம். சரியான கூட்டங்க. ஆனால் இந்த பக்கம் எல்லாமே கடைகள் தாங்க. கோயில் அங்கே, கோயிலுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக கடையாக இருக்குது.
ஒரு பாக்ஸே 30 ரூபாய்ன்னு நினச்சிட்டேன்.
பார்க்க
ஃபுல்லாக சேர்த்து 30 ரூபாய்ன்னு நினச்சேன். எது வேணும்?
40 ரூபாய்க்கு 2 கார் வாங்கிக்கலாம்.
40 ரூபாய்க்கு ரெண்டு கார் வாங்குதா?
ம்
கடையில எல்லாம் போனோம்னா அப்படியே அந்த கடையே என்ன விலை அப்படின்ட்டு 30 ரூபான்னா 30 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
அப்படிதான் நினச்சிட்டேன்.
2000 ரூபான்னா 2000 ரூபா எல்லாமே.
அப்படியே வேண்டாம், நான் பைக்லேயே போய்க்கிறேன்.
இந்தாங்க.
ம், அதெல்லாம் எதுக்கு? ஆஹா, வேணுமா? எங்கீங்க? எவ்வளோக்கா?
10 ரூபா.
மொத்தமாக 50 ஆச்சாக்கா? போதுக்கா போதுக்கா. எனக்கு வேணாங்க்கா, சளிக்கா எனக்கு. 50 ரூபாயாக்கா? 50 ரூபா கொடுக்கா.
50 ரூபா விடுங்க, முடிஞ்சு.
எனக்கு ஒரு ஐஸ், எனக்கு ஒரு ஐஸ் கொடுத்துருங்கக்கா. ஆ,
ஆமாங்க கொடுத்துருங்க.
சாக்கோ பருத்தாங்க்கா. வாங்கிக்கோங்க.
சரி விடுங்க.
நீங்கள் தான் போயிருவீங்களே இதுக்கப்புறம். எங்க எப்படி பார்ப்பீங்க?
போவீங்க.
நாங்கள் அடுத்த வாரம் நாங்கள் வரணும்ல. இந்தா கண்டிப்பாக்கா.
ஃபுல்லாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சிறப்பாக வந்துட்டோம். ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பைக்காக நிற்கிது. ஏன்னா இன்றைக்கி தாங்க 3வது ஞாயிற்றுக்கிழமைங்கிறங்காட்டி தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இதே ஃபஸ்ட்டு செகண்ட்னா அந்தளவுக்கு கூட்டமாக இருக்காது. இது ஸ்பெஷல் என்னென்னா அந்த பாம்பு அந்த பூரான் அதெல்லாம் உடைக்கிறதாங்க ஸ்பெஷலு. இது வந்து 500 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழமையானதாம்மா. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா இந்த கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா வர வாரம் தான், வர ஞாயிற்றுக்கிழமை தான் கடைசி வாரம். அந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கடைசி பூஜையை முடிச்சுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் மறுபூஜையெல்லாம் இருக்கும். மறுபூஜையெல்லாம் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது என்னன்னு தெரிலங்க, அதெல்லாம் அப்போ உடைப்பாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த மாதிரி உடைக்கிறாங்க. அந்த பாம்பு பூரான் அதெல்லாம் உடைக்கிறாங்க. உடச்சி சாமி கும்பிட்டு நல்லதே நடக்கணும்ட்டு வந்துடுறோம். சரி ஓகே, இந்த கோயிலுக்கு வரணும்னா இந்த வருஷம் முடியலன்னா நெக்ஸ்ட் ஒரு சித்திரை மாதம் வந்தீங்கன்னா வந்து 4 வாரத்தில் ஏதோ ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு போகலாம். சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே நம்ம அந்த கோயிலிருந்து நம்ம ஏரியா பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வீட்டுக்கு தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ கரெக்டாக நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா ஒரு பாழான ஒரு பெட்ரோல் பங்க்கில் தான். சரியான வெயிலுங்க, சத்தியம் வண்டி கூட ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. கருகி செத்துருவன்னு மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருக்குது. சரி ஓகே, அந்த கோயில் எப்படிப்பட்டதுன்னா ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து அங்கே சாமி கும்பிட்டு வழிபட்டு வராங்களாமா. அது பார்த்திங்கன்னா எல்லாருமே போய் சாமி கும்பிடலாம், இந்த சமுதாயம் தான் கும்பிடணும் அந்த சமுதாயம் தான் கும்பிடணும் அப்படிங்கிற சட்டம் கிடையாது. யார் வேணால் போய் சாமி கும்பிடலாங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அந்த பாம்பு அதெல்லாம் உடைச்சோம்னா நம்மளுக்கு ஒரு வீட்டில் நம்ம இருக்கிற இடத்துக்கு பாம்பு அது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, வராது அப்படிங்கிற மாதிரி சாமி கும்பிட்டு வராங்க. அது மாதிரி ஒரு ஐதீகமாக நடக்குது. அதனால் இங்கே அது ஸ்பெஷலுங்க. சித்திரை மாதம் மட்டும்தான் அது ஸ்பெஷல். அதுக்கப்புறம் அந்த கோயிலில் சும்மா சாமி கும்பிட்டுப்பாங்க, அவ்வளோதான். ஃபெஸ்டிவல் நடக்கிறது வந்து சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை, 4 ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 3வது ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சுச்சு. அடுத்து ஒரு வாரம் இருக்குது, அவ்வளோதாங்க, அது முடிஞ்சுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3வது சனிக்கிழமை, சரி நான் 3வது ஞாயிற்றுக்கிழமைன்னு காட்டி சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. சரி ஓகே, எப்படி இருந்தது?
ஓகே, நல்லா இருந்துச்சு. கூட்டம் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
சரி ஓகே, ஆமாம், சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
கிளம்பல, வெயில் தான் செம்ம கட்டி அடிக்குது வெயில்.
இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK with Rajesh.
Rajesh, bye bye bye, டாட்டா.
சரி ஓகேங்க, பாய் பாய். எப்பவும் சிரிச்சிட்டாங்க, சிரிப்பு கேட்போம், சிரிச்சிட்டாங்க. சரி ஓகே, பாப்பா பாய்.